அரிசி மாவு வச்சு அம்மணி கொழுக்கட்டைன்னு ஒரு கொழுக்கட்டை பண்ணுவாங்க. அதை வந்து நம்ம வித்தியாசமாக ஜவ்வரிசி வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாமா? இந்த ரெசிபிக்கு வந்து ஜவ்வரிசியை ஊற வைக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் ஆகும். மற்றபடி இது பண்ணுறது வந்து டக்குன்னு பண்ணிடலாம். நீங்கள் வந்து நைட்டே ஜவ்வரிசி ஊற வச்சிங்கன்னா காலையில் வந்து ஈஸியாக பண்ணிடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாமா? ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் ஜவ்வரிசி வந்து எடுத்திருக்கேன். அதை ஒரு மூணு நாலு நேரம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசியை நல்லா கழுவி எடுத்த பிறகு அது வந்து முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். ஜவ்வரிசி வந்து நல்லா சாஃப்ட் ஆகணும். அதனால் அதை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா ஊற விடணும். நான் வந்து நாலு மணி நேரம் ஊற வைக்க போகிறேன். நீங்கள் வந்து குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரமாவது ஊற வைக்கணும். இப்போ இதை வந்து ஒரு தட்டை வச்சு மூடி நாலு மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடணும். நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து தட்டை திறந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி வந்து அந்த தண்ணி எல்லாத்தையும் அப்படியே உறிஞ்சி நல்லா சாஃப்டாகி இருக்கும். இப்போ கையில் எடுத்து அமுக்கி பார்த்தீங்கன்னா ஈஸியாக மசிஞ்சு வரும். உங்களுக்கு வந்து தண்ணி இருந்துச்சுன்னா அதை வந்து வடிகட்டிக்கோங்க. தண்ணி இல்லைன்னா அது கூட மற்ற பொருட்களெல்லாம் நம்ம சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு வந்து சேர்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டுட்டு இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டுட்டு இதை வந்து நல்லா கையை வச்சு மசிச்சு மசிச்சு விடணும். நல்லா அழுத்தி பசைஞ்சு விடுங்க. ஜவ்வரிசி வந்து நல்லா மசிஞ்சு வரும். தண்ணி வந்து நிறைய இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கொழுக்கட்டை பிடிக்க வராது. அதனால் தண்ணி இருந்துச்சுன்னா அதை வந்து வடிகட்டிட்டு அப்புறம் வந்து பசைஞ்சு விடுங்க. இப்போ இது வந்து கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. கொழுக்கட்டை மாவு வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கொழுக்கட்டையை வந்து நம்ம இட்லி குக்கரில் வச்சு தான் வேக வைக்க போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து இட்லி குக்கரில் தண்ணி வச்சு கொதிக்க வச்சுருவோம். இட்லி குக்கர் வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி தண்ணி வந்து கொதித்த பிறகு தான் நம்ம வந்து கொழுக்கட்டையை வேக வைக்கணும். அதனால் தண்ணி கொதிக்கிறதுக்காக ஒரு மூடியை வச்சு மூடி வச்சுருவோம். தண்ணி கொதிச்சிட்டு இருக்க டைமில் வந்து நம்ம வந்து கொழுக்கட்டையை உருட்டி ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ குக்கரை வந்து மூடி வச்சாச்சு. இங்கே ஒரு சைடில் வந்து நம்ம கொழுக்கட்டைக்கு உருட்ட ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். அதில் வந்து எண்ணெய் தடவி எடுத்துக்கிடணும். அப்போனா கொழுக்கட்டை வந்து அதில் ஒட்டாமல் ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். ஜவ்வரிசி வந்து ஈஸியாக ஒட்டிடும். அதனால் எண்ணெய் வந்து கண்டிப்பாக தடவிக்கோங்க. இப்போ பிளேட்டில் எல்லா இடத்துலையும் எண்ணெய் தடவியாச்சு. இப்போ பிசைஞ்சு வச்சுருக்க ஜவ்வரிசி மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து குட்டி குட்டி பாலாக உருட்டி எடுத்துக்கோங்க. அம்மணி கொழுக்கட்டை வந்து குட்டி குட்டியாக தான் இருக்கும். அதனால் குட்டி குட்டி பாலாக உருட்டி எடுத்துக்கோங்க. எண்ணெய் தடவி வச்சுருக்க பிளேட்டில் வந்து ஒவ்வொன்றும் ஒட்டாமல் தனித்தனியாக வச்சுக்கோங்க. ஜவ்வரிசி வந்து வெந்து வரும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டிடும். அதனால் கொஞ்சம் இடம் விட்டு இதே மாதிரியே வைங்க. இட்லி குக்கரில் உள்ள தண்ணி வந்து கொதித்து வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து ஒரு இட்லி பிளேட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த தட்டை வைக்கணும். நீங்கள் வந்து இட்லி தட்டில் கூட டைரெக்டாக அவிச்சு எடுக்கலாம். அப்புறம் இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தடவிட்டு அதில் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பாலை வந்து வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பிளேட்டையும் உள்ளே வச்சாச்சு. இட்லி குக்கரை வந்து மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடுங்க. பத்து நிமிஷத்தில் அந்த கொழுக்கட்டை வந்து சூப்பராக வெந்து வந்துடும்.
இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கொழுக்கட்டையை வந்து கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. கொழுக்கட்டை வந்து ஆறிட்டு இருக்க டைமில் அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் வந்து நல்லா சூடாகி வந்தோடனே ஒரு ஸ்பூன் கடுகு போடணும். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்போது கொஞ்சம் கருவேப்பிலை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போடணும். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா கலர் மாதிரி செவந்து வரணும். இப்போ உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் வெந்துட்டுருக்க டைமில் வந்து ரெண்டு பச்சை மிளகாயை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வத்தல் கூட சேர்த்துக்கிடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா செவந்து வர ஆரம்பிக்கும் போது நம்ம ஏற்கனவே அவிச்சு வச்சுருக்க அந்த கொழுக்கட்டையை வந்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து கொழுக்கட்டையை சேர்த்துடலாம். எல்லா கொழுக்கட்டையும் போட்டுட்டு அந்த கொழுக்கட்டையில் வந்து இந்த கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு மிக்ஸ்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொழுக்கட்டையை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுற டைமில் உங்களுக்கு வந்து வேர்க்கடலை பிடிக்கும்னா வறுத்த வேர்க்கடலையை வந்து தொலி எடுத்துகிட்டு கொஞ்சம் மிக்சியில் நர நரன்னு அரைச்சிட்டு அதை தூவலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தேங்காய் பிடிக்கும்னா கொஞ்சம் தேங்காய் துருவல் போடலாம். இல்லைனா இட்லி பொடி வந்து போட்டுட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். உங்கள் விருப்பப்படி உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இப்போ ஜவ்வரிசி அம்மணி கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து வித்தியாசமான ரெசிபீஸ்லாம் பண்ணி சாப்பிட்றது பிடிக்கும்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொழுக்கட்டையை பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இதில் வந்து நீங்கள் ஒரு பீஸ் எடுத்து சாப்பிடும்போது கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு எல்லாம் வாயில் கடிபட்டுட்டு அந்த பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் காரமாக டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.